Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini வந்து ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணி, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? ஆன்ட்டி என்னை வெறுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மீனா எனக்கு உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குது. ஏதோ நான் தப்பு பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் நான் ஏதோ வேணும்னு பண்ண மாதிரி இல்லை. அத்தை என்னை இந்த அளவுக்கு வந்து நடத்துகிறாங்க. அத்தை நடத்துகிற விஷயங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு சமாதானமாக பேசிட்டு இருக்காங்க. ஏ மீனா, என்ன பேசிட்டு இருக்கா அவகிட்டன்றாங்க. அத்தை உங்களுக்கு என்னத்த பிரச்சனைன்றாங்க. பேசினாலே அதை தப்பு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அத்தைன்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, தயவு செஞ்சு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்பவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அவளுக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கு, இப்படியெல்லாம் பேசி இப்படியெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு அவ சொன்னாலான்றாங்க. ரோஹிணி எதுக்காக இப்படி சொல்ல போகிறாங்க அத்தை? நீங்கள் எல்லாருமே தப்பு தப்பாகவே நினச்சிட்டு இருக்கீங்க அத்தை. ஆனால் ஏன் நீங்கள் இப்படி எல்லாரும் இப்படி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. நீ நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் அவன் நல்ல வேலை சரியா, அவகிட்ட எல்லாம் சேராதா அப்படின்ட்டு சொல்லி மீனாவே திட்டி விடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல ரோகிணி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.